ஏ தாய் கழுவி, என்னைய விட்டு எங்க போறா? உன்னை விட மாட்டேன், விடவே மாட்டேன். நீ என்னை விட்டு எப்படி போறேன்னு பாக்குறேன், கையை பிடிச்சுக்குவேன். தாய் கிழவி, என்னைய விட்டு போகாத, சொல்ற கேளு. நானும் வரேன் உன் கூட சேர்ந்து. என்னையும் கூட்டிட்டு போ, நம்ம ரெண்டும் சேர்ந்து போவோம். ப்ளீஸ், சொல்ற கேளு. அவன் அவன் தின்றதையும் ஃபோக்கஸ் பண்றியா? நான் பார்த்தீங்களா சிலம்பம் கத்துக்கிட்டு இருக்கேன். அவன் வாயிலெல்லாம் பாருங்க, அரவா ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம இருந்தாலும் நிப்பாட்ட மாட்டோம், அப்படியே சிலம்பத்தை ஓட்டிக்கிட்டே இருப்போம். டுகு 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 டுகு, சுப்ரா சுப்ரா சுப்ரா. நான் என்ன அழகி போட்டிக்காடா போக போறேன்? ஏன்டா என்னை இந்த பாடுபடுத்தி வச்சிருக்கீங்க? டேய், காட்டு வாசியோட மோசமா இருக்கேன்டா, ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய் ஓனரு வந்துட்டான், கதவை தர வந்துட்டான், கதவை தர வந்துட்டான், கதவை தர தர. டேய் வாத்து பையிலே, எங்களுக்காக ஸ்நாக்ஸ் போடுறியா? பரவாயில்லடா, ரொம்ப நன்றிடா, நல்ல உள்ளம்டா, நீ நல்லா இருக்கணும்டா ரொம்ப நாளைக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிடா. மனுஷ பையன் கூட எதுவும் போட மாட்டாங்கடா தின்றதுக்கு, நீ கொண்டாந்து கொடுக்குற பத்தியா, வேற லெவல்டா, நீ நல்லா இருடா. போயிட்டு வரேன் நண்பர்களே, பாய் பாய். ஃபுல் வீடியோக்கு ஹேண்டிலுக்கு கீழே லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.